திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாநில, மாவட்ட தலைவர்கள் மற்றும் அமைப்பாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள இளைஞரணி அலுவலகமான அன்பகத்தில் மாநில தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி.எம். கதிர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் மாநில செயலாளர் டி. செங்குட்டுவன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மார்ச் 1 அன்று பிறந்த நாள் காணும் தமிழக முதல்வரும் கழக தலைவர் தளபதியாரின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள அந்தந்த பகுதிகளில் வெகு விமர்சையாகவும் நலத்திட்ட உதவிகள், இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடுவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் பங்கு மற்றும் பணியாற்றுவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை செயலாளர்கள் K. Dinakaran, ARD Udayasuriyan, RCM Vishnu Prabhu, S. Ramkumar உள்ளிட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாநில, மாவட்ட தலைவர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.